நர்மதை நதிக்கரையில் பரிசல் ஒன்று புறப்படுவதற்கு தயாராக இருந்தது. அந்த பரிசலில் அந்த நகரத்தில் வசிக்கும் பணக்காரர்களும் பெரும் செல்வந்தர்களும் வரிசை கட்டி அமர்ந்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் துறவி ஒருவர் அவசர அவசரமாக அந்த நர்மதை நதிக்கரைக்கு வருகிறார். வந்தவர் நேராக பரிசல் ஓட்டியிடம் சென்று, மகனே, ஆற்றின் அக்கறையில் இருக்கும் சிவாலயத்தில் என்னை இறக்கிவிட முடியுமா என்று கேட்கிறார். துறவி ஒருவர் தனது பரிசலில் வருவதாக சொன்னதை அந்த பரிசல் ஓட்டி மிகப்பெரிய பாக்கியமாக கருதுகிறான். ஆனால் அந்த பரிசலில் ஏற்கனவே அமர்ந்திருக்கும் பணக்காரர்களோ துறவியை எந்த காரணத்தை கொண்டும் பரிசலில் ஏற்றக்கூடாது என்று சண்டைக்கு போகிறார்கள். ஆனாலும் முனிவரை விட்டு செல்ல மனம் இல்லாத அந்த பரிசல் ஓட்டி பரிசலின் ஒரு ஓரத்தில் முனிவருக்கு இடம் கொடுத்து அவரை அமரச் செய்கிறான். இதை பார்த்த பணக்காரர்கள் அனைவரும், ஒருவேளை சோற்றுக்கே வழியில்லாத பிச்சைக்காரன் எங்களுடன் சேர்ந்து பயணம் செய்வதா என்று அந்த முனிவரை தொடர்ந்து திட்டிக் கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் பரிசலில் ஏறிய அடுத்த நொடியே முனிவர் கண்களை மூடி ஆழ்ந்த தவத்திற்குள் சென்று விடுகிறார். இதனால் அந்த பணக்காரர்களின் வசை சொற்கள் எதுவுமே முனிவரின் காதுகளில் விழவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த பணக்காரர்கள் தங்கள் கைகளில் இருக்கும் பொருட்களை முனிவர் மீது வீசி எறிகிறார்கள். அதில் ஒரு கூர்மையான பொருள் முனிவரின் தலையை தாக்கி அவரது தலையில் இருந்து ரத்தம் வழிய ஆரம்பிக்கிறது. ஆனால் அப்பொழுது கூட ரத்தம் வழியும் உணர்வே இல்லாமல் அந்த முனிவர் முழுமையாக சிவ சிந்தனையிலேயே மூழ்கியிருக்கிறார். இதனால் மேலும் ஆத்திரமடைந்த அந்த செல்வந்தர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து முனிவரை குண்டுகட்டாக தூக்கி நதியில் வீசுவதற்கு முயற்சி செய்கிறார்கள். உடனே பயந்து போன அந்த பரிசல் ஓட்டி செல்வந்தர்களின் கால்களில் விழுந்து கதறி அழுகிறான். ஆனால் அவனது கதறலை கண்டு கொள்ளாத செல்வந்தர்கள் முனிவரை நதியில் தூக்கி வீசுவதிலேயே குறியாக இருக்கிறார்கள். அப்போது திடீரென வானிலிருந்து அசிரீரி ஒன்று ஒலிக்கிறது. அந்த அசிரீரி இந்த பணக்காரர்களை பார்த்து, மூடர்களே, நானே கதி என்று தியானத்தில் மூழ்கி இருக்கும் எனது பக்தனுக்கு இடையூறு செய்து அவனை கொலை செய்வதற்கும் முயற்சி செய்து முட்டாள்தனமான பாவத்தை நீங்கள் செய்து விட்டீர்கள். ஆகையால் இன்னும் சற்று நேரத்தில் இந்த பரிசல் கவிழ்ந்து நீங்கள் அனைவரும் சாகப் போகிறீர்கள். படகோட்டியும் எனது பக்தனும் மட்டுமே உயிர் தப்புவார்கள் என்று அந்த அசிரீரி கூறிவிட்டு மறைந்து விடுகிறது. இதை கேட்டு அதிர்ந்து போன அந்த செல்வந்தர்கள் அனைவரும், இறைவனே, மதி இல்லாமல் தவறு செய்து விட்டோம், ஆகையால் எங்களை மன்னித்து அருளுங்கள் என்று கதற ஆரம்பிக்கிறார்கள். ஆனால் சற்று நேரத்திலேயே அந்த பரிசல் தரிகட்டு ஓட ஆரம்பிக்கிறது. பரிசலில் இருக்கும் செல்வந்தர்கள் அனைவருமே கடலுக்குள் விழுந்துவிடும் ஒரு சூழலும் ஏற்படுகிறது. ஆனால் அப்போதும் கூட படகோட்டியும் அந்த முனிவரும் எந்தவித சலனமும் இல்லாமல் அசைவில்லாமல் தைரியமாக இருக்கிறார்கள். உடனே சுதாரித்துக் கொண்ட அந்த செல்வந்தர்கள், எங்களை எப்படியாவது காப்பாற்றுங்கள் சுவாமி என்று சொல்லி அந்த முனிவரின் காலில் விழுந்து தொழுகிறார்கள். அப்போது கண் விழித்த அந்த முனிவர் நடந்ததை அறிந்து, எம்பெருமானே, இவர்கள் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் பாவத்தை செய்து விட்டார்கள். அறியாமல் செய்த தவறுக்கு உனது சந்நிதியில் மன்னிப்பு உண்டல்லவா? ஆகையால் தயவு கூர்ந்து இவர்களை காப்பாற்றுங்கள் என்று அந்த முனிவர் வேண்டி நிற்கிறார். முனிவரின் வேண்டுதலால் தரிகட்டு ஓடிய அந்த பரிசல் பழைய நிலைமைக்கு வருகிறது. பரிசலில் இருந்த அனைவருமே பத்திரமாக கரைக்கும் சென்று விடுகிறார்கள். கரைக்கு சென்ற அடுத்த நொடியே அந்த செல்வந்தர்கள் அனைவரும் இந்த துறவியின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறார்கள். துறவியும் அவர்களது பாவங்களை மன்னித்து அவர்களை ஆசீர்வதிக்கிறார். இந்த கதையின் நீதி: சிவ நிந்தனை செய்வதால் எந்த அளவுக்கு அழிவு வருமோ அதே மாதிரியான அழிவு சிவனடியார்களை அவமரியாதை செய்பவர்களுக்கும் வந்து சேரும்.